எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்க. செம்மண் வச்சு கோலம் போட்டிருக்கேன். இந்த கோலம் எப்படி இருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நேற்றுக்கு வந்து சாயந்தரம் பூ பறிக்கலை, அதனால் இன்றைக்கி காலையில் போயிட்டு மாடியில் என்னென்ன பூ பூத்துருக்கு அப்படின்றத பார்த்துட்டு பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு இருக்கேன். வாங்க மாடியில் போயிட்டு பூ பறிச்சுட்டு வந்துடலாம். என்னென்ன பூ பூத்துருக்குன்றதையும் பார்த்துடலாம். இப்போ இந்த சங்கு செடி வந்து மீஷோவில் வந்து ஆர்டர் போட்டதுங்க. இது எங்கள் வீட்டிலே வளர்ந்தது சங்குப்பூ, நீல கலரு பூ வந்து நேற்று அரும்பு பறிக்காமல் விட்டதுனால இன்றைக்கி காலையில் நல்லா பூத்துருக்குங்க. இது பார்க்குறதுக்கு கொஞ்சமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பறித்ததுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ பூ இன்றைக்கி வந்திருக்குன்னு. இது வந்து கொய்யா வந்து தானாக முளைச்சிதுங்க. இது இது காக்கா என்ன எங்கேருந்தோ எடுத்துகிட்டு வந்து போட்டது போல் தன்னால் முளைச்சி வந்திருக்கு. இந்த இந்த பேக்கில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சங்கு செடி வந்து மல்டி கலர் ஒரு அஞ்சு ஆறு கலர் விதை வாங்கி போட்டாங்க. செடி நல்லா வந்திருக்கு. பூத்ததுக்கு அப்புறம்தான் வந்து அது என்ன கலருன்றது தெரியும். ஒரு அஞ்சாறு கலர் வந்து அந்த டிஸ்பிளேயில் போட்டிருந்தாங்க. இந்த பக்கம் பாருங்கள், நல்லா மாங்கன்று வந்து இந்த ரெண்டு மூணு மழைக்கு நல்லா தழுத்து வந்திருக்கு. எல்லா செடியுமே காஞ்சி இப்போ இந்த மழைக்கு தாங்க அப்படியே கொஞ்சம் நல்லா தழுத்து வருது. நம்ம என்ன தான் தண்ணி விட்டாலும் காஞ்ச மாதிரி தான் தெரியுது. மல்லிப்பூ இது வந்து பொடி முல்லை நிறைய பூத்துருக்கு. இப்போ வந்து எல்லா பூவையும் நான் பறிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எப்போவுமே நார்மலாக வந்து ரெண்டு முழம் மூணு முழம் பூக்கும். இன்றைக்கி எவ்வளோ வந்து பூத்துருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். பூவெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், ஆறு மணிக்கு தான் பறித்தேன் காலையில். அதுக்கே வந்து பூ கொஞ்சம் வதங்கின மாதிரி இருக்குது. பூ இன்றைக்கி கொஞ்சம் நிறைய தான் பூத்துருக்கு. எப்படியும் ஒரு ரெண்டு முழம் ஆகும்னு நினைக்கிறேன் கட்டினா. சரி, சீக்கிரமாக கட்டிட்டு காலையில் டிஃபனும் மத்தியானம் லஞ்சும் ரெடி பண்ணலாம் அப்படின்னு இருக்கேங்க. இந்த பூவை கட்டிட்டு நம்ம அடுத்ததை லஞ்சும் டிஃபனும் ரெடி பண்ணிடலாம். பூ வந்து பக்கெட்டில் இருக்கிறதுனால கொஞ்சமாக தெரியுது உங்களுக்கு. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அரிகேசவநல்லூர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயிலோட விசேஷம் வந்து பஞ்சகுரு ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலங்க. அதேமாரி குபேரர் வழிபட்ட ஸ்தலம். இங்கே இருக்கிற தே அம்பாள் பேர் வந்து பெரியநாயகி அம்பாள், சிவன் பேர் வந்து அரியநாத சுவாமி. சரிங்களா? இது வந்து ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. வாங்க உள்ளே பார்க்கலாம்.
இந்த கோயில் வந்து திருநெல்வேலி மாவட்டம் வீரவநல்லூர் அப்படின்ற ஊர் பக்கத்தில் அரிகேசநல்லூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே தாங்க இருக்குது. இந்த கோயிலோட நந்தி பகவான். அடுத்ததாக நம்ம உள்ளே போய் ஒவ்வொரு சுவாமியாக பார்க்கலாம். இந்த ஊரோட பெருமை என்னன்றதை நம்ம இந்த ஜீ தமிழில் வந்து ஒளிமயமான எதிர்காலத்தில் வர்றார் இல்லைங்களா, ஹரிகேசவநல்லூர் வெங்கட்ராமன். அவர் வந்து அவரோட நிகழ்ச்சியில் அது ஒரு நாள் சொல்லும்போது கேட்டோங்க. கேட்டதுக்கப்புறம் தான் அந்த கோயிலோட சிறப்பு என்னன்றது தெரிஞ்சுது. அதனால தான் சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சரிங்களா? இங்கே வந்து போயிட்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு காசு கஷ்டன்றதே இருக்காது அப்படின்ற மாதிரி சொன்னார். இது வந்து நந்தி பகவானை ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணிக்கலாம். மூலவருக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற நந்திங்க. இந்த பக்கம் வந்து பிள்ளையார், ரெண்டு பக்கமும் பாலக பாலக. இந்த சைடு வந்து இடது பக்கம் பிள்ளையார், வலது பக்கம் வந்து முருகர். நாங்கள் வந்து உள்ளே வந்து வீடியோ எடுக்க பர்மிஷன் கேட்டிருந்தோம். சரிங்களா? அவங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கோயிலேருந்து வலது பக்கம் சுத்தம் வரும்போது ஃபஸ்ட்டு வந்து தட்சிணாமூர்த்தி இருந்தாங்க. அப்புறம் வந்து சுரதேவர், சுரதேவர் பக்கத்துலேயே வந்து சப்த கன்னியர் வச்சுருந்தாங்க. சப்த கன்னியருக்கு ஏற்ற மாதிரி தாங்க தட்சிணாமூர்த்தி இருந்தது. அதுக்கப்புறமா இந்த கன்னிமூலை பக்கம் வந்து கன்னிமூலை விநாயகர் வச்சுருந்தாங்க. பிள்ளையார் வந்து நல்லா பெருசாக இருந்ததுங்க. அப்போ அதுக்கு தள்ளி கொஞ்சம் நாகர் சிலை இருந்தது. எப்போவுமே நாகர் மேலே அபிஷேகம் பண்ண மஞ்சள் குங்குமத்தை எடுத்து தாலி சரடில் தாலி கொடியில் வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது, பூசிக்கிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அது மேலே இருந்த மஞ்சள் தூளை எடுத்து நானும் எங்கள் கூட வந்திருந்த எங்கள் ஒரு தெரிஞ்ச அக்காவும் அந்த மஞ்சளை எடுத்து தாலி சரடில் பூசிக்கிட்டோம். வாங்க அடுத்தது வந்து எந்த பக்கம் எந்த சுவாமி இருக்குன்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி அர்ச்சனைக்கு கொடுத்துருந்தோங்க. உள்ளே வந்து அர்ச்சனை பண்ணிகிட்ருக்காங்க. வீடியோவில் எல்லாருமே என்னோடய வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் ஹரிநாத சுவாமியோட அருளாசி கண்டிப்பாக கிடைக்குங்க.
எல்லாருக்கும் தொழில் விருத்தி, சரிங்களா? காசு கஷ்டம் எல்லாமே தீர்ந்து எல்லாருமே நல்லா நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லார் சார்பாகவும் நானும் வேண்டிக்கினேன். இதில் வந்து காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மாள் சிலை இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ பழமையான கோயில் பாருங்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோயில் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த பக்கம் வந்து கன்னிமூல கணபதி இருந்தது இல்லைங்களா? இந்த பக்கம் வந்து வ வள்ளி தெய்வான சமேத சண்முகர் வந்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடில் வந்து சனி பகவான் வந்து வச்சுருந்தாங்க. சனி பகவானுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து சண்டிகேஸ்வரர் வச்சுருந்தாங்க. சண்டிகேஸ்வரரை பார்த்துட்டு வந்தாச்சு. நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோன்றதை அட்டண்டன்ஸ் கொடுத்தாச்சுங்க. எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ சமீப காலமாக ஜூலை வந்து மாதம்தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி இருபது வருஷம் கழித்து இப்போ தான் வந்து கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி வந்து உள்ளே அர்ச்சனை பண்ணவங்க சொன்னாங்க. இது வந்து குபேரலிங்கங்க. குபேரர் வந்து எல்லா செல்வத்தையும் இழந்துட்டு சிவனை வந்து தரிசனம் பண்ணதுக்கப்புறம் தான் மற்ற திரும்பி எல்லாம் கிடச்சிதுன்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் இப்போ உள்பிரகாரம் சுற்றியாச்சு. இப்போ வெளிப்பிரகாரம் சுற்றுறதுக்கு வெளியில் வந்திருக்கோம். நாங்கள் வந்து எங்கள் கோயில் வந்து ஆழ்வார்குறிச்சி வந்து கோயில் முடிச்சுட்டு இங்கே வரும்போது மணி அஞ்சரை மணி ஆயிடுச்சுங்க. இப்போ உள்ளெல்லாம் சுற்றிட்டு வெளியில் வரும்போது மணி ஆறு ஆறே கால் ஆயிடுச்சு. இது இல்லாமல் இன்னும் எங்கள் குலதெய்வ நரசிம்மசாமி கோயிலுக்கு வேறங்க இந்த கோயிலை முடிச்சுட்டு போகணும். இப்போ இங்கே வந்து சேஷ்டாதேவி அப்படின்ற அம்பாள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
இந்த பக்கம் பாருங்கள், இந்த பிள்ளையாருக்கு பேர் முக்குருணி விநாயகர். நான் வந்து பிள்ளையார்பட்டி நெல்லையப்பர் கோயில், இந்த ரெண்டு கோயிலில் தாங்க இவ்வளோ பெரிய பிள்ளையார் பார்த்துருக்கேன். அதுக்கு அடுத்ததாக இந்த வந்து அரிகேசவநல்லூரில் தான் இவ்வளோ பெரிய பிள்ளையார் பார்க்குறேன். அங்கேருந்து திரும்பி வெளிப்பக்கம் வரும்போது பைரவர் சன்னதி இருந்ததுங்க. பைரவர் சன்னதியை அடுத்ததாக நவக்கிரகம் வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக தான் இந்த கோயிலோட ஹைலைட்டு என்னென்னா குபேரர், சரிங்களா? அவரோட வந்து சந்நிதி வந்து இந்த வெளிப்பக்கம் நம்ம என்ட்ரன்ஸுக்கு வலது பக்கமாகவே இருந்தது. இங்கே ஒரு ஐதீகம் வந்து காசு எடுத்து அவரோட காலடியில் கையிலலாம் வச்சு தொட்டு கொடுத்தாங்கன்னா அதை வந்து குளிக்க டைமில் நம்ம எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டா அவ்வளோ நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சு கொடுத்தாங்க. இந்த கோயிலோட வெளிப்பக்கம் இன்னொரு சின்ன கோயில் இருந்ததுங்க. வெளிப்பிரகாரத்தில் தான் வந்து அம்பாளோட சந்நிதி தனியான ச இருந்தது. அம்பாள் பேர் வந்து பெரிய நாயகி அம்மாள். இங்கேயும் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்தது வந்து எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். அத்தாழ்நல்லூர் நரசிம்மசாமி கோயிலுக்கு. அரிகேசவநல்லூர் கோயில் வந்து சாமி கும்பிட்டுட்டு அடுத்தது எங்கள் குலதெய்வம் வந்து அத்தாழ்நல்லூர் நரசிம்மசாமி பெருமாள் கோயிலுக்கு அதையும் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்து மேகமூட்டமாக இருக்குது. அந்த ஹில்ஸ் ஏரியா ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா உத்து பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ இடி மின்னலோடு இருக்குன்னு. தெய்வமே நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே மழை வரக்கூடாதுன்னு சாமியை வேண்டிக்கிட்டே போனோம். இங்கே பாருங்கள் எப்படி மின்னல் வெட்டுதுன்னு. இந்த வீடியோ இதோட முடிஞ்சுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க.